தமிழகத்தில் இருக்கிற அனைத்து அரசியல் கட்சி கொடி கம்பங்கள், இயக்கங்களின் கம்பங்கள், மத நிறுவனம் சம்பந்தப்பட்ட அமைப்புகளின் கொடிகளை அகற்ற வேண்டும் என்று தனி நீதிபதி உத்தரவு பிறப்பித்திருந்தார். அதற்கு எதிராக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில செயலாளர் சண்முகம் அவர்கள் உயர்நீதிமன்றத்தில் மேல்முறையீட்டு மனு தாக்கல் செய்திருந்தார். அதற்கு இடையில் அந்த தனி நீதிபதி பிறப்பித்த உத்தரவுக்கு எதிராக அமாவாசை தேவர் என்பவர் மேல்முறையீடு தாக்கல் செய்திருந்த மேல்முறையீட்டு மனுவை இரண்டு நீதிபதிகள் தள்ளுபடி செய்திருந்தார்கள். எனவே இரண்டு நீதிபதிகள் தள்ளுபடி செய்த உத்தரவு செல்லத்தக்கதா என்பது குறித்து மற்ற இரண்டு நீதிபதிகள் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில செயலாளர் சண்முகம் அவர்கள் தொடர்ந்த வழக்கில் தீர்ப்பிலிருந்து மாறுபட்டு இரண்டுக்கும் மேற்பட்ட நீதிபதிகள் இந்த வழக்கை விசாரிக்க வேண்டும் என்று மூன்று நீதிபதிகள் கொண்ட அமர்வுக்கு பரிந்துரை செய்திருந்தார்கள். அந்த பரிந்துரையின் அடிப்படையில் உயர்நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி மூன்று நீதிபதிகள் கொண்ட அமர்வை வழக்கை விசாரிப்பதற்காக நியமனம் செய்தார். அந்த மூன்று நீதிபதிகள் கட்சி கொடிக்கம்பங்கள் அகற்றப்படக்கூடாது என்று இடைக்கால உத்தரவை பிறப்பித்து மூன்று நீதிபதிகள் வழக்கு விசாரணையை எடுத்துக்கொண்டார்கள். பாதிக்கப்பட்ட தரப்பினர்களாக இருக்கிற அனைத்து கட்சிகளும் இதில் இடையீட்டு மனுதாரர்களாக சேரலாம் என்று உத்தரவு பிறப்பித்திருந்த நிலையில் ஏற்கனவே இரண்டு நீதிபதிகள் முன்பு தள்ளுபடி செய்யப்பட்ட உத்தரவுதாரரான அமாவாசை தேவர் உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்து அந்த உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட எஸ்எல்பி மனுவில் ஏற்கனவே மூன்று நீதிபதிகள் அமர்வு இந்த வழக்கை விசாரித்துக் கொண்டிருக்கிறது, இடைக்கால தடை உத்தரவு பிறப்பித்திருக்கிறார்கள் என்பதை உச்சநீதிமன்றத்தின் கவனத்திற்கு கொண்டு வராமல் அவருடைய எஸ்எல்பி டிஸ்மிஸ் செய்யப்பட்டது. இதனைத் தொடர்ந்து சென்னை உயர்நீதிமன்றத்தின் மூன்று நீதிபதிகள் அமர்வும் ஏற்கனவே உச்சநீதிமன்றம் இந்த விசாரணையில் வழக்கில் தள்ளுபடி செய்து விட்டதால் நாங்களும் இந்த மூன்று நீதிபதிகள் கொண்ட அமர்வை முடித்து வைக்கிறோம் என்று முடித்து வைத்து விட்டார்கள். அதற்கு எதிராக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில செயலாளர் சண்முகம் அவர்கள் எஸ்எல்பி மனு தாக்கல் செய்திருந்தார். அந்த எஸ்எல்பி இன்று நீதியரசர்கள் விக்ரம்நாத் மற்றொரு சந்தீப் மேத்தா என்கிற நீதிபதி முன்பு விசாரணைக்கு வந்தது. விசாரணையில் இடைக்கால தடை உத்தரவான இதுவரை எந்த கட்சி கொடி கம்பங்களும் இருக்கிற நிலையிலேயே இருக்க வேண்டும், கட்சி கொடி கம்பங்களை அகற்றக்கூடாது என்கிற இடைக்கால உத்தரவை பிறப்பித்து எதிர் மனுதாரர்களாக இருக்கிற அனைத்து தரப்பினருக்கும் தமிழக அரசு உள்ளிட்ட மற்ற எதிர் மனுதாரர்களுக்கு நோட்டீஸ் பிறப்பித்து உத்தரவு பிறப்பித்துள்ளார்கள். எனவே தமிழகத்தில் இருக்கிற எந்த அரசியல் கட்சி இயக்க கம்பங்களை இனி அகற்றக்கூடாது என்கிற உத்தரவை உச்சநீதிமன்றம் இன்று பிறப்பித்துள்ளது.